அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி பக்கத்தில் காரைக்குடி லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட பங்குனி மாசி திருவிழாவில் நடந்த ஒரு வீடியோ தான். இதில் இருக்க பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் தான். இந்த வீடியோ ப்ளஸ் அவங்க அவங்களோட லைஃப் ட்ராவல் விஷயம்லாம் சொன்னது ரொம்பவே ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. Because இன்றைக்கி நம்ம ஊர் சைடில், லைக் நம்ம சென்னை சைட்லேயும் சரி, தூத்துக்குடி திருநெல்வேலி சைட்லேயும் சரி, ஒரு பொண்ணுக்கு மாலை போடுறதுனாலே அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக்கி விட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கையில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குழந்தையிலேருந்து ஒரு வயசுலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசு வரைக்கும் பால் குடம் எடுத்து இந்த அம்பாளுக்கு வந்து வேண்டுதல் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த ஏஜ்லேருந்து இப்போ வரைக்குமே கரண்ட்டாக அவங்க ஏஜ் என்னன்னு தெரில, அந்த அக்கா வந்து அக்னி சட்டி வேண்டுதல் வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த அக்னி சட்டி வந்து நான் இங்கே சென்னையில் நமக்கு தெரிஞ்ச மம்மி ஒருத்தவங்க எடுப்பாங்க, இங்கே நம்ம வட சென்னையில் உள்ள வடபத்திரகாளியம்மன் கோயிலில். ஸோ அந்த அந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னதை அங்கே தான் போய் பார்த்தேன். இத்தனை இருபத்தோரு சட்டி ரெடி பண்ணுறது ப்ளஸ் அவங்க அந்த சாமிக்கு பண்ணுற ப்ராசஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ரொம்ப கஷ்டம். நான் வந்து நம்ம சிங்கிளாக ஒரு சட்டி எடுக்கிறத நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். ஒரு கோயிலில் நான் அதுக்கான வேலைப்பாடுகளும் பக்கத்தில் இருந்து செஞ்சுருக்கேன். பட் அந்த இருபத்தோரு சட்டி அரேஞ்ச்மெண்ட்டுன்றது ப்ளஸ் அதை எடுத்து உடம்புல வச்சு எடுத்துகிட்டு போகிற அந்த செட்டிங்கெல்லாம் உண்மையாகவே ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம் எனக்கு தெரிஞ்சு. ஒரு ஆனால் லைக் அந்த ஒரு சிங்கிள் சட்டி லைக் ரெண்டு சட்டி எடுக்கும் போதே அவங்களுக்கு அனல் அடிக்கிறதுலாம் நம்ம ரொம்பவே பக்கத்துல இருந்து ஃபீல் பண்ணுவோம். இப்படி அடிக்குதே, எப்படி தான் தூக்கிட்டு வராங்களோ, ஏதோ ஆத்தா புண்ணியத்தில் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ட்டு நம்ம மனசில் இருக்கும். பட் ஆனால் ஒரு லேடியாக ஒரு பெண்ணாக இந்த இருபத்தோரு சட்டியை உடம்பை சுற்றி எரிய விட்டு எடுத்துகிட்டு வராங்க. அதுவும் அம்பாளோட அருள் ஆடிட்டு வர்றதெல்லாம் ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய விஷயம். ப்ளஸ் ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு மூமெண்ட். அதை வந்து விஷுவலைஸாக எடுத்து இந்த சோஷியல் மீடியாலலாம் ட்ரெண்ட் பண்ணுறது இன்னுமே பார்க்கலாம் ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அது நம்ம அக்கா வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப ஃபெமிலியர். இந்த அக்காவோட வீடியோஸ் நான் இயர்லி இயர்லி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக அந்த அக்காவோட வீடியோஸ் பார்த்துட்டு இந்த இயர் தான் அவங்களோட ஸ்டோரிஸ் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். Because நமக்கு நம்ம ஊரில் உள்ள கோயில் தெரியும், தூத்துக்குடி திருநெல்வேலியில் உள்ளது. அதுக்கப்புறம் நம்ம சென்னையில் உள்ள கோயிலுங்க ஓரளவு தெரியும். நடுத்தரப்பட்டு ஒரு சில ஊர்னால் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு சில கோயில் தெரியும், திருவாரூரில் உள்ள ஒரு கோயில் தெரியும், மதுரையில் திருப்புவனம் கோயில், ஜெயகந்தபுரம் வீரமாகாளியம்மன் கோயில் பற்றிலாம் தெரியும். பட் இந்த அக்யூரேட்டாக இந்த அம்மன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதனால் யாராவது நான் அந்த திருவிழாலாம் பார்த்துருக்கேன், பட் I mean social மீடியாவில் பார்த்துருக்கேன். யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றப்ப அந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக பண்ணுறவங்க யாருன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா, பேர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த ஆத்தா புண்ணியத்தில் அக்காவே வந்து நம்மக்கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அம்பாலே வந்து நம்மளுக்கு ஒரு தரிசனம் கொடுத்த மாதிரி. ஸோ அப்படி அந்த அக்கா அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் அந்த அம்பாளுக்கு பண்ணுற விஷயங்கள்லாம் சொன்னதெல்லாம் ரொம்பவே எனக்கு பூரிப்பாக இருந்துச்சு. Because நம்மலாம் வந்து இன்றைக்கி நான் சொன்னேன்ல, நம்ம ஊர் சைட்லேயும் சென்னையிலையும் வந்து அம்பாளுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு வயசு பொண்ணு, ஒரு லேடி அப்படின்ற ஒரு தடுப்பை போட்டு பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் ஒரு இஷ்யூ ஆக்கி விட்டு அதை பண்ண விடாமல் பண்ணுறாங்க. அதனாலே ஒரு சில பெண்கள்லாம் வந்து ரொம்பவே மனம் உடஞ்சிலாம் பேசி நான் கேட்டிருக்கேன். சகோதரிகள் சின்ன பொண்ணுங்க, ஆக்சுவலாக அந்த பொ ஒரு பொண்ணுலாம் நைன்த்து தான் படிக்கும், நைன்த்து எயித்து தான் படிக்கும் நினைக்கிறேன். அந்த பொண்ணுலாம் வந்து என்கிட்ட அழுதுலாம் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி சாமிக்கு வந்து நான் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்றேன்னா என்னை வந்து ஒரு பெண்ணுன்ற ஒரு ரீசன்னால எங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்றாங்க. பொம்பளை பிள்ளை இது பண்ணக்கூடாது, பொம்பளை பிள்ளை இது பண்ணக்கூடாது, கல்யாணம் ஆனால் அந்த வீட்டில் எப்படி ஆகிடும், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் எப்படி ஆகிடும், அவங்க எப்படி, ஸோ அந்த மாதிரிலாம் கேட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்க அதை பண்ணுறதை கேட்கும்போது ரொம்பவே பூரிப்பாயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கா வந்து நம்மளோட பெற்ற தாய் தகப்பனை தாண்டி அந்த அம்பாலை தான் மூத்த தாயாக எடுத்திருக்காங்க. ஸோ அந்த தாயோட உத்தரவு கீழே தான் மற்ற எல்லா செயல்பாடும் அவங்களோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க போது, நடந்தது எல்லாமே. Because ஏன்னா அந்த அம்மா கிட்ட தான் எல்லா உத்தரவுமே இவங்க அக்செப்ட் பண்ணிவிட்டு இவங்களோட லைஃப்பில் மூவ் ஆன் எல்லாம் பண்ணுறாங்க. லைக் ஒரு விஷயம் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு செயல் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், லைஃப்பில் ஒரு நெக்ஸ்ட் மூமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த அம்பாலோட துணையோட தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அந்த அம்பாளுக்கு வந்து அவங்களே அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது வந்து நான் ஒரு ஷார்ட்டாக ஒன் மினிட்ல பேசி முடிக்கலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது என்னால் பேச முடியல. ஸோ ஒரு டீட்டெயில்டாக பேசலாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு எவ்வளோ சாமி அடிகள்லாம் நமக்கு பழக்கம் உண்டு. நம்ம அண்ணனுங்கெல்லாம் வந்து, நம்ம அண்ணன் இங்கே சென்னையில் உள்ள ஒரு அண்ணன்லாம் நூற்றி ஒரு செட்டிலாம் இருப்பாப்புல. இதே மாதிரி செட்டிங்கில் அண்ணன் அண்ணன் வந்து பார்க்க உடம்பு ப்ளஸ்ஸு அவர் வர்றது தான் காளியம்மா வருவாங்க. ஸோ காளியம்மா வர்றது வந்து அவங்க கட்டுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பெரிய அக்னியை தூக்கி போட்டாலுமே அந்த அக்னிக்குள்ளே நின்று அப்படி ஆடுவாங்க. அதுதான் காளியம்மனோட ஒரு இதுவே. ஆனால் இந்த மாரியம்மனுக்கு பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு கனெக்டிவிட்டி. Because ஏன்னா நம்ம மாரியம்மன் மட்டும்தான் இந்த அக்னிக்கு வந்து சொந்தக்காரி அப்படின்ட்டு நிறைய இடங்களில் சொல்லப்படுது. நீங்கள் டீட்டெயில்டாக நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைக் அக்னி இப்போ லைக் நம்ம குலசையில் அக்னி எடுக்கிறனாலும் சரி, லைக் ஏதோ ஒரு அம்பாளுக்கு வந்து ஒரு தீ சம்மந்தப்பட்ட விஷயம் எடுக்கும்போது அதுக்கு வந்து ஒரு முத்துமாரி மாறி முத்துமாரியாக துணை வந்து நிற்கணும் அப்படின்னுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முத்துமாரியம்மனுக்கு வந்து
பண்ணுறதுல வந்து நம்ம அக்கா வந்து ரொம்பவே பிளஸ்டு. Because ஏன்னா அக்கா வந்து அவ்வளோக்குள்ள அவங்களுக்குள்ள அம்பாளை உணர்ந்து எழுந்து சந்தோஷமாக ஆனந்தமாக ஆக்ரோஷமாக ஆடி வருவாங்க. அது நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் அந்த அம்பாலோட வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் அக்கா சொன்னாங்க. அம்மாவுக்கு வந்து தக்காளி வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்ட்டு. Because நம்ம வந்து ஒரு விஷயம் வேண்டிட்டு போயிட்டு அம்மாவோட கோயிலில் வந்து தக்காளி பழத்தை வச்சு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். லைக் லெமன் பூசணிக்காயெல்லாம் வச்சு நம்ம வேண்டுதல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த அம்பாள் திருக்கோயிலில் வந்து தக்காளி பழத்தை வச்சு வேண்டுதல் வச்சுட்டு வர்றது ரொம்பவே ஸ்பெஷல்ன்ற மாதிரி அக்கா சொன்னாங்க. அதில் கண்டிப்பாக காரைக்குடி லலிதா முத்துமாரி அம்பிகையை தரிசனம் பண்ண போகிறவங்க அம்பாளுக்கு வந்து தக்காளி பழத்தை வாங்கிட்டு போயிட்டு திருக்கோயிலில் வச்சு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி.